ThiThi media உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி நடிகை சுகன்யா அவர்கள் அற்புதமாக ஒரு காணொலியில் பேட்டி கொடுத்துள்ளார். கேப்டன் விஜயகாந்த் சாரோட சின்ன கவுண்டர் திரைப்படத்தில் நடிக்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லோரும் ஒரு ஒரு பக்கமாக போய்கிட்டு இருக்கிறாங்க. நான் அந்த பக்கத்தில் போயிட்டு அவர் ஸ்டூலில் தான் உட்காருவார். அந்த ஸ்டூலில் உட்காந்துருக்கும் போது அந்த ஸ்டூல் பக்கத்தில் ஒரு சேர் இருந்தது. அதை நான் எடுக்க போகும்போது, சார் இந்த சேரை எடுத்துக்கலாமா? ஆ எடுத்துக்கலாமே, நான் என்ன பிடிச்சிட்டா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேப்டன் அப்படி அந்த வாய்ஸு எனக்கு இன்னும் கேட்டுக்கிட்டே இருக்குது. எதுக்கு சொல்கிறோம்னா, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஒரு தன்மையோட ஒரு கண்ணியமாக பழகக்கூடியவர் தான் விஜயகாந்த் சார். அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்துக்கோன்னு சொன்னோடனே நான் எடுத்துகிட்டு டப்புன்னு போயிட்டேன். அந்த மென்மையான குணங்கள் வந்து யார்கிட்டையுமே கிடைக்காது என்று சுகன்யா அவர்கள் கேப்டனை பற்றி கூறுகிறார்கள். இன்னொரு விஷயம் என்னென்னா, அவரை பொறுத்த வரைக்குமே அந்த இடத்துல இருக்கும்போது ஷூட்டிங் டயத்தில் கலகலகலன்னு இருக்கும். எல்லாரு கூடயும் பேசிக்கிட்டு மிக சிறப்பாக ஒரு சந்தோஷமாக பேசக்கூடிய ஒரு நல்ல மனிதர். இன்னொரு விஷயம், சாப்பாடு எல்லாருக்குமே தெரியும். அது எல்லாருக்கும் கொடுத்து கொடுத்து பழகினால தான் அவரை வள்ளல் என்று சொல்வார்கள். சத்யராஜ் படம் வள்ளல் நடிச்சிருந்தாலும் எனக்கு கேப்டன் கூட நடித்த ஒரு அனுபவம் தான். இவர் தான் ஒரு சிறந்த வள்ளல் என்று நான் சொல்வேன் என்று சுகன்யா சொல்லியுள்ளார்கள். ஏன்னா கேப்டனை பொறுத்த வரைக்கும் அந்த இடத்துலையும் சரி இந்த இடத்துலையும் சரி எந்த ஒரு இதாக இருந்தாலும் ஒரு தைரியமாக பேஸ் பண்ணக்கூடிய ஒரு நல்ல ஒரு மனிதர் கேப்டன் விஜயகாந்தை என்றுமே நான் மறக்க மாட்டேன். அவர் கூட 2-3 படம் நடிச்சிருந்தாலும் ஃபஸ்ட்டு படத்திலே அவர் கூட பழகின ஒரு நல்ல ஒரு அன்பான ஒரு குணம் கேப்டன் என்று கூறி.